ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஆடி ரெண்டாம் வெள்ளி நம்ம வீட்டில் நடந்த மகாலட்சுமி தாயாருக்கான பூஜையை தான் பார்த்துட்ருக்கீங்க. ஆடி முதல் நாள் வந்து தேங்காய் சுட்டு குலதெய்வத்துக்கு கலசம் வச்சு நம்ம சாமி கும்பிட்டாச்சு. குலதெய்வத்தை அழைச்சி சாமி கும்பிட்டாச்சு. இப்போ இந்த ரெண்டாவது வெள்ளி, இந்த ரெண்டாவது வெள்ளியில் நான் வந்துட்டு மகாலட்சுமி தாயாருக்கான பூஜையை தான் உங்களுக்கு காட்டிகிட்ருக்கேன். நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாயார் வந்து கலசமாக தான் நான் வச்சுருக்கேன். இதுக்கு முன்னாடி எங்களோட குலதெய்வ கலசம் தான் நான் வச்சுருந்தேன். ஆனால் புதுசாக கல்யாணமானவங்க குலதெய்வ கலசம் வந்து வச்சுருக்கக்கூடாது, குலதெய்வம் அதுவும் அங்காளம்மன்கிறதுனால நீங்கள் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதனால் சரி அப்படின்னு சொல்லிட்டு மகாலட்சுமி தாயாருக்கு போன புரட்டாசியில் கலசம் வச்சோம். அந்த கலசத்தை அப்படியே நிரந்தர கலசமாக நான் மாற்றிட்டேன். ரெகுலராக இப்போ மகாலட்சுமி தாயாருக்கு நம்ம வீட்டில் டெய்லியும் கலசத்துக்கு நெய்வேத்தியம் படைச்சி பூஜை. நான் நெய்வேத்தியம் அப்படின்னா பெருசாக எதுவும் படைக்கிறதில்ல, வெத்தலை பாக்கு வச்சு நெய்வேத்தியத்தை படைச்சிருவேன். என்னால் முடியும் போது பாயாசமோ பொங்கலோ வச்சு சாமிக்கு படைப்பேன். அம்மாவுக்கு இன்றைக்கி நடந்த பூஜையில் எனக்கு மன திருப்தியாக இருந்தது. கோயிலுக்கும் போய் அம்மாவை தரிசனம் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்து பூஜையை முடிச்சாச்சு.